என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
இன்றைக்கி வீடியோவில் வாட்ஸ்அப்பில் ஒரு மேடம் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் வந்து இன்றைக்கி வீடியோவை வந்து பார்க்கலாம். அவங்க கேட்ட கேள்வி என்னென்னா, சார் நம்ம ப்ளவுஸோட பின்பக்க உயரம் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம், அதிலிருந்து நம்ம முன்பக்க கப் சைஸ் இறக்கத்துக்கு எவ்வளோ இறக்கம் வைக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து எல்லா அளவு ப்ளவுஸுக்குமே சரியாக இருக்குமா, ஒரே அளவு தான் வருமா, இல்லை வித்தியாசம் வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பின்பக்க உயரத்தை விட முன்பக்க உயரம் 1.25 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு வச்சுருந்தா போதும், அப்படி வச்சா போதும்னு சொல்லியிருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கலாம். பின்பக்கம் வந்து உயரத்தை நான் வந்து ஃபுல்லாக வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். ப்ளவுஸின் பின்பக்க இறக்கத்திலிருந்து முன்பக்க கப் இறக்கம் 1.5, 1.25, 1, 0. அது எப்படி சார் 0 வைக்க முடியும் அப்படின்னா, பின்பக்க உயரம் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நம்ம முன்பக்கம் இறக்கம் கண்டிப்பாக வைக்க முடியும். ஒரு சில ப்ளவுஸும் அந்த மாதிரி வரும். ஒரு சில ப்ளவுஸுக்கு 1 இன்ச்சு கம்மியாக வைக்கலாம். அதாவது பின்பக்கம் இறக்கத்துலேருந்து 1 இன்ச்சு கம்மியாக வைக்கலாம், 1.25 இன்ச்சும் கம்மியாக வைக்கலாம், 1.5 இன்ச்சும் கம்மியாக வைக்கலாம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த 3 கோடு வரைஞ்சிருக்கேன். நாலாவதாக ஒரு கோடு பார்த்தீங்கன்னா கோட்லேயே வரைஞ்சிருக்கேன். பின்பக்க உயரத்தினுடைய எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு முன்பக்க இறக்கமும் வரும். அது எப்படி சார் வரும்னா கண்டிப்பாக வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுடைய இறக்கம் வந்து ரொம்ப கம்மியாக போடுவாங்க. ஆனால் முன்பக்க கப் சைஸ் இறக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவுக்கு வரும். நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு வீடியோஸும் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த அளவுகள் வந்து மாறுறதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸோட கப் சைஸினுடைய அளவை பொறுத்தும் இறக்கத்தை பொறுத்தும் இந்த அளவுகள் வந்து கண்டிப்பாக மாறும். இப்போது 1.5 இன்ச்சு, அதாவது பின்பக்கம் இறக்கத்தை விட முன்பக்கம் இறக்கம் 1.5 இன்ச்சு கம்மியாக வைக்கணும். இது யாருக்கெல்லாம் பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக 1.5 இன்ச்சு வரைக்கும் கம்மியாக வைக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் வச்சு தைக்கும்போது கண்டிப்பாக ப்ளவுஸினுடைய அளவு வந்து முன்பக்கம் இறக்கம் கரெக்டாக இருக்கும். இதுலேயே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கப் சைஸ் பெருசாக இருந்தால் கண்டிப்பாக இது பொருந்தாது, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இந்த 1.25 இன்ச்சு இது பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா ப்ளவுஸுக்குமே வைக்கலாம். இந்த 1.25 இன்ச்சு, அதாவது பின்பக்கத்தை இறக்கத்தை விட முன்பக்கம் இறக்கம் ஒரு 1.25 இன்ச்சு கம்மியாக வைக்கிறது வந்து நார்மல் அளவு. இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும்.
இந்த 1 இன்ச்சு யாருக்கு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா கப் சைஸ் வந்து பெருசாக போக போக உங்களுக்கு வந்து இந்த ரெண்டுமே வந்து பொருந்தும். கப் சைஸ் வந்து பெருசாக இருந்தால் இந்த 1 இன்ச்சும் இந்த 1 இன்ச்சு கூட இல்லாமல் 0% ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவு வைக்கக்கூடிய அளவுக்கு நாம் இறக்கம் வைக்க வேண்டி வரும். அப்போது இந்த ரவுண்ட் அளவில் நம்ம எப்படி நாம் மார்க் பண்ணுறது, எப்படி நம்ம வரையிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். நான் வரையக்கூடிய ஒவ்வொரு ரவுண்ட் அளவையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த 1.5 இன்ச்சு நம்ம கேப் இங்கே வைக்கும்போது இந்த ரவுண்ட் அளவு வந்து நமக்கு கம்மியாக வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரவுண்ட் அளவு வந்து கம்மியாக வரும். இந்த அளவுக்கு நீங்கள் டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு டாட் கொஞ்சம் சின்னதாகவே பிடிங்க. டாட் சின்னதாக பிடிக்கும்போது ஒரு 2 இன்ச்சு டாட் பிடிச்சிங்கன்னா கப் லூஸ் வந்து கம்மியாக வரும். ரெண்டாவது 1.25 இன்ச்சுக்கு நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். இப்போ 1.25 இன்ச்சுக்கு நம்ம வரைஞ்சிருக்கோம். இதில் என்ன நம்ம செஞ்சுருக்கோம்னா சென்ட்ரு மட்டும் கீழே இறக்கியிருக்கோம். ரெண்டு பக்கமும் ஒரே அளவு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரவுண்ட் அளவு அதிகமாக அதிகமாக நம்ம டாட்டினுடைய அகலத்தை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கப் லூஸ் வந்து அதிகம் கிடைக்கும். ஃப்ரண்ட்டு இறக்கம் நாம் அதிகப்படுத்துகிறோம். ஃப்ரண்ட்டு இறக்கம் நம்ம அதிகம் தேவைன்னாவே கப் லூஸ் வந்து அதிகமாக தேவைப்படுதுன்னு அர்த்தம் மெயினு. இப்போது நம்ம ஏற்கனவே 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ண ரவுண்ட் அளவுலேயே 1.25 இன்ச்சுக்கு நாம் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணலாம். இப்போ இந்த 3 அளவுமே பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு ரவுண்டு மட்டும்தான் நம்ம இறக்கியிருக்கோம். சைடில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து நம்ம அப்படியே வச்சுருக்கோம். அப்போது இந்த சென்ட்ரு இறக்கம் அதிகமாக அதிகமாக நம்ம கப்னுடைய அந்த கீழே பிடிக்கக்கூடிய இந்த டாட்னுடைய அகலத்தை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ரவுண்டு இறக்கத்துக்கும் இந்த கப்னுடைய அகலத்துக்கும் தகுந்த மாதிரி கப் லூஸ் வந்து கரெக்டாக வரும். இந்த கடைசியாக மார்க் பண்ண பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணும்போது மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பின்பக்க உயரத்துக்கும் முன்பக்க உயரத்துக்கும் ஆவரேஜாக நம்ம ரவுண்ட் பண்ணும்போது இந்த சைடு அரை இன்ச்சு இறக்கணும், இந்த சைடு வந்து அரை இன்ச்சு நம்ம இறக்கணும். இறக்கிட்டு ரவுண்ட் பண்ணணும். ஏன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரவுண்ட் ஷேப் ரொம்ப அதிகமாக போனாலும் கப் லூஸ் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். அதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது உங்களுக்கு இங்கே வந்து பட்டியினுடைய அகலம் வந்து குறையும். இதுக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு 4வது டாட் நம்ம பிடிக்கும்போது இந்த உயரம் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பழைய அளவுக்கு இந்த அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம இங்கே ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம டாட் பிடிக்கும்போது இந்த கேப் பட்டி அளவு ஒரே அளவுக்கு நமக்கு வந்துடும்.
இந்த மாதிரி நம்ம பிடிக்கும்போது இங்கே நம்ம பிடிக்கக்கூடிய டாட்டும் கொஞ்சம் சேர்த்து பிடிக்கும் போதும் நமக்கு இந்த பக்கம் வந்து அந்த அகலம் வந்து நமக்கு குறைஞ்சிடும். மற்றபடி இந்த 3 அளவுக்கும் இங்கே எப்பயும் நீங்கள் நார்மலாக பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். இங்கே ஏன் இந்த கடைசி அளவுக்கு மட்டும் இங்கே சேர்த்து பிடிக்க சொல்கிறேன்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்டியினுடைய அகலம் வந்து ரொம்ப பெருசாக வரும், ஒரு சிலருக்கு பிடிக்காது அது. அதனால் வந்து இந்த ரவுண்ட் அளவு நம்ம இந்த ஃபஸ்ட்டு அளவுக்கு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கூட நாம் இந்த ரவுண்ட் அளவு வந்து இன்னும் கூட மேலே ஏற்றலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்டியினுடைய அகலம் ஊக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டிக்கு பார்த்தீங்கன்னா அகலம் வந்து அதிகமாக இருந்தால் பிடிக்காது. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் அளவில் வந்து குறைக்கும் போது உங்களுக்கு இந்த ஊக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டி வந்து அகலம் வந்து குறைஞ்சிடும். இந்த லென்த்து வந்து கொஞ்சம் குறையும். உங்களுக்கு வந்து இந்த ரவுண்ட் அளவு நீங்கள் எவ்வளோ தான் கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு பட்டியும் வந்து வரும். நீங்கள் கேட்கலாம், சார் இந்த ரவுண்ட் அளவு மாறிக்கிட்டே இருக்குது, அப்போ பட்டியினுடைய வித்தியாசம் வந்து அகலம் வந்து மாறுமா அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் பட்டி தேவைப்படுற அளவுக்கு வச்சுக்கலாம். இந்த ரவுண்ட் அளவு கீழே இறக்கம் அதிகாக அதிகாக இந்த ரவுண்ட் அந்த நீங்கள் நார்மலாக வைக்கக்கூடிய பட்டியில் இந்த அளவுகளை மட்டும் நீங்கள் மாற்றினா போதும். நீங்கள் எப்பயும் வைக்கிற அளவுக்கு நீங்கள் பட்டியினுடைய அகலத்தை வந்து வச்சுக்கலாம். இந்த பட்டியினுடைய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பட்டி நேராக வைக்கிறவங்களும் இருக்காங்க, கொஞ்சம் ரவுண்ட் பண்ணி வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நல்லா ரவுண்ட் பண்ணி வைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த நல்லா ரவுண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாமளும் இங்கே ஷேப் நல்லா ரவுண்ட் எடுத்து இருந்தால் இந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து கரெக்டாக உக்காரும். நீங்கள் ரவுண்ட் ஷேப் அதிகமாக எடுத்து நேராக வச்சு நீங்கள் டாட் பிடிச்சி தையல் போட்டால் அது வந்து பட்டியும் இந்த கப் சைஸும் வந்து சரியாக பொருந்தாது. இந்த ரவுண்ட் ஷேப் சரியாக எடுத்து இந்த பட்டியும் கரெக்டாக ரவுண்ட் ஷேப் எடுத்து நிறையவே எடுக்கக்கூடாது. இந்த ரவுண்டுக்கும் இந்த ரவுண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அளவு ரவுண்ட் அளவு அப்படியே எடுத்து இதில் வெட்டக்கூடாது. ஏன்னா இந்த ரவுண்ட் அளவு வந்து டாட் பிடிக்கும்போது குறைஞ்சிடும். ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, சார் கீழே நான் அந்த ரவுண்ட் அளவு கட் பண்ணேன், கீழே வந்து துணி இருக்குது, நான் அப்படியே பட்டிக்கு யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பட்டி வந்து அதில் பொருந்தவே பொருந்தாது. இந்த ரவுண்ட் அளவு டாட் பிடிக்கும்போது இந்த பட்டியில் அந்த ரவுண்ட் அளவு வந்து குறையும். சரிங்களா? இந்த வீடியோவில் இந்த கப் சைஸ் வந்து இவ்வளோ வித்தியாசங்கள் வந்து இருக்குது நமக்கு. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் எல்லாருக்கும் ஒரே அளவு டாட் பிடிச்சி ஒரே அளவு மாதிரி பட்டி கட் பண்ணி blouse தைச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து கப் சைஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணமே வந்து இதுதான். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து கப் சைஸ்னுடைய வித்தியாசத்தை பொறுத்து தான் இந்த blouse வந்து அமையும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கப் சைஸ் வந்து கண்டிப்பாக சரியாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.